இடைக்காடரும் சித்தர் இருந்தார். இடைக்காடு சித்தர் ஒருத்தர் இருந்தார். அந்த ஊர்ல மழையே வரல, பஞ்சம், பசி, பட்டினி, எங்க பார்த்தாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. எல்லாரும் போனாங்க, சுவாமி சித்தர் பெருமானே, இடைக்காட்டு பெருமானே. அவர் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தார். ஆடு மாடு மேய்க்கிறவர், ஆடு மேய்க்கிறவர் இடைக்காடு சித்தர். திருவண்ணாமலையில் ஜீவசமாதியானவர் இடைக்காடு சித்தர். திருவண்ணாமலைக்கு நேர் பின்னாடி, கோயிலுக்கு பின்னாடி போனேன்னு தெரியும், ஒரு மரம் இருக்கும், வன்னி மரம். அதுக்கடியே தான் இடைக்காடு சித்தருடைய ஜீவசமாதி இருக்கு. யாரும் போக மாட்டாங்க. திருவண்ணாமலையில் நிறைய அபூர்வமான இடம் நிறைய இருக்கு, யாரும் போக தெரிய மாட்டேங்குது. இவன் போய் எதுக்காக போறானே தெரிய மாட்டேங்குது. திருவண்ணாமலைக்கு போகிறது புண்ணியமே இல்லை. அடுத்தவன் சட்டையை ஓட்டையாக்கிறதுக்கு தான் எல்லாரும் போகிறாங்க. பத்தி எவ்வளோ பெரிய பத்தியை வாங்கிட்டு கொளுத்திட்டு போகிறான், அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரான்னு. அந்த பெருமாண்ட கேட்டாங்க, எல்லாரும் ஊருக்கு போங்க, நான் சொல்றேன் அப்படின்றாராம். யாரு? இடைக்காட்டு சித்தர். அப்படியே தியானத்தில் உட்கார்ந்தார். பார்த்தா ஒவ்வொரு கிரகமும் வேற வேற திசையை மாறி என்னாச்சு? சித்தர் பார்த்தார், நவக்கிரகங்கள்லாம் எல்லா திசையும் மாறி இருக்கு. சுப கிரகமா இல்லை, யாரும் சுப பார்வையா இல்லை, சுப பார்வை இல்லை. அதனால இந்த நாட்டுக்கு இந்த ஊருக்கு தோஷம் வந்துருச்சுன்னு எல்லாம் பார்த்தார். நேர தம்முடைய தவ வலிமையினால ஒரு சின்ன பலகையை வச்சு ஒரு சின்ன பலகையை வச்சு அந்த கிரகத்தை வச்சு பார்த்தார். சோழி உருட்டுறதுன்னு பேர். இப்போ கிரகநிலை சரியில்லை, எல்லாம் கோபமா இருக்காங்கன்னு சொல்லி அமுச்சிட்டார். இந்த சித்தர் என்ன பண்ணார், இதை பார்த்துட்டு ராகி, வரகு, கம்பு, சோளம் இதெல்லாம் களிமண்ணோட உருட்டினாராம். எல்லாம் சிரிச்சாங்களாம், என்ன சாமி இது, ராகி கம்பு சோளம் சாப்பிட்றத விட்டுவிட்டு அரிசி பிரமாதமாக இருக்குது, அதை சாப்பிடாம இதை போய் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி என்ன பண்ணார், களிமண்ணையும் ராகி கம்பு சோளம் வரகு எல்லாம் களிமண்ணோட உருட்டி அவர் வீட்டு செவுத்துல போய் அப்படி பூசி விட்டாராம். எல்லாம் சிரிச்சாருங்க, என்னையா இந்த ஆள் சித்தருங்கிற பத்தருங்கிற இந்த ஆள் போய் மண்ணை குழப்பி கேப்பையும் வரகு சாமையெல்லாம் கொண்டு போய் பூசுறாரு அப்படின்னு எல்லாம் சிரிச்சாங்க. கொஞ்சம் காலம் போச்சு, பஞ்சம் வந்துருச்சு, தண்ணி இல்லை. இன்னமும் அவர் வாழ்ந்த ஊர் இன்னும் இருக்கு. பரமக்குடி பக்கத்துல இடைக்காடு சித்தர் வாழ்ந்த ஊர் இன்னும் இருக்கு. இடைச்சி ஊரணின்னு பேரு. இடைக்காடு சித்தர் வாழ்ந்த இடம் இருக்கு. அப்ப என்னாச்சு, இருக்கிற அரிசி காலியாச்சு, தண்ணி இல்லை, எல்லாரும் பசிக்கு வாழ்ந்தாங்க. ஆனா இவர் மட்டும் நிம்மதியா சாப்பிட்டு வாழ்ந்தார். எல்லாரும் ஆச்சரியம், என்னடா அப்படின்னு கேட்டா, இந்த ஆடு மேய்ச்சிட்டு போவாரு சாயங்காலத்துல மாலையில. இந்த ஆடு என்ன பண்ணும், உடம்பு அரிப்பு தாங்க முடியாம வந்து செவுத்துலேயோ அதுலேயோ உரசும். இந்த ஆடு என்ன பண்ணுச்சு, இவர் வீட்டில் போய் உரச உரச அந்த மண்ணில் இருக்கிற ராகி கேப்பை சோளம்லாம் கீழே விழுந்தது. அதை எடுத்து அரிச்சு கஞ்சி காய்ச்சி இவர் குடிச்சுக்கிட்டு இருந்தார்.
இப்போ அன்னைக்கே தானியத்தை சேர்த்து வச்சாரு பாருங்க. இப்ப எல்லாரும் வந்து கேட்டாங்க. இவர் சொன்னார், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி நவகிரகத்தை தம்முடைய ஞான சக்தியினால வரவழைச்சு ஒன்பது கிரகமும் வந்துச்சான். யாரை பார்க்கறதுக்கு? இவரை பார்க்கறதுக்கு. எல்லாரும் வந்துட்டீங்களா? நீங்க வந்த நேரம் சாயங்காலம் ஆறு மணி ஆச்சு, எல்லாருக்கும் நான் சாப்பாடு போடுறேன்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை, ஒரு மிகப்பெரிய மூலிகையை செஞ்சு அதில் மயக்க வர மாதிரி மருந்தை செஞ்சு, யாரு நவகிரகத்தையே தூக்க மாத்திரை போட்டு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு பிடியை கொடுத்து படுக்க வச்சாராம். எல்லாம் தூங்குறாங்க. யாரு? நவகிரகம். இவர் பார்க்குறார், மழை வரணும், இந்த நாட்டில் தானியம் விளையணும்னா எந்த கிரகம் எங்கே இருந்தால் யாரை பார்த்தா மழை வரும்னு பார்த்து இவரை தூக்கி அங்கே போட்டார், அவரை தூக்கி இங்கே போட்டார், இவரை தூக்கி அங்கே போட்டார். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு. விடிஞ்சு பார்த்தா, என்னய்யா இந்த நாட்டுக்கு பஞ்சம் வரணும்னு நாங்களாம் சேர்ந்து பண்ணா நீ என்ன பண்ண? ஐயா நீங்க நாட்டுக்கு நீங்க உங்களுடைய விதியை பண்றீங்க, ஆனா சித்தர்களாகிய நாங்கள் மக்கள் சேவையை செய்ய வேண்டும், அதுதான் மகேசன் சேவை. அதனால நீங்க கொஞ்சம் மனம் இறங்கி இந்த மக்களை காப்பாத்துங்கிறதுக்காக இந்த பிழையை செய்தேன், அந்த சாபத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்னாங்களாம். பரவாயில்ல, நீ நாட்டு மக்களுக்காக சேவை செய்யற, உனக்கு மிகப்பெரிய அனுகிரகம் உண்டுன்னு சொல்லி அந்த ஒன்பது கிரகமும் நன்மை செய்தது போனதாம். இது நடந்த வரலாறு. இடைக்காட்டு சித்தருடைய வரலாறுல நடந்த வரலாறு. நவகிரகத்தையே தம்முடைய தவ வலிமையினால இடம் மாற்றி அமைத்த ஒரு சித்தர் இடைக்காட்டு சித்தர். இடைக்காட்டு சித்தர்.